ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் சபரிமலை வீற்றிருக்கக்கூடிய இந்த நேரங்களில் ஜோதி வழிபாடுங்கிறது தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். புண்ணியம் மிகுந்த 18 படிகளில் ஜோதி வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை தான் இந்த பதிவுல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சபரிமலை ஐயப்பன் வீற்றிருக்கக்கூடிய புண்ணியம் மிகுந்த 18 படிகளோட மகத்துவத்தை மேலுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பன் அவதாரத்துல 12 வயது பாலகனா ஐயப்பன் இருந்தப்ப உயரமா அமைந்திருக்கக்கூடிய ஞான பீடத்துல ஏறி உட்காரத்துக்கு சிரமப்படக்கூடாதுங்கிற எண்ணத்துல 18 தேவதைகளுமே தரையிலிருந்து பீடம் வரைக்குமே படிக்கட்டு போல வரிசைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஐயப்பன் அவங்க மேல பாதம் வச்சு ஞான பீடத்துல போய் உட்காந்து அவங்களுடைய பூஜையை ஏற்றுக்கொள்றாரு. இப்படி என்னைக்கு முறையில பதிக்கப்பட்ட 18 படிகளானது மகாவிஷ்ணுவோட மறு அவதாரமான பரசுராமனோட கரங்களால பூஜிக்கப்பட்டு தெய்வாம்சம் பெற்றதுன்னு சொல்லலாம். இப்படி சிறப்பு வாய்ந்த 18 படிகள் மேல பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் நாளுமே ஐயப்பனை தரிசனம் செஞ்சு வணங்குறது ஈடில்லாத பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த படிகள்ல வீற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவதையுமே தனித்தனியா ஆவாகனங்கிற ஒரு ஷோட சோமஹார பூஜை செஞ்சு 18 படிகள்ல புனித தன்மை இன்றளவும் காத்து வராங்க. ஹரிஹரபுத்திரன் ஐயன் ஐயப்ப சுவாமி மகாவிஷ்ணுவை தாயாகவும் மகேஸ்வரனை தந்தையாகவும் பெற்றவருங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். திருமாலோட அவதாரமான கிருஷ்ண பகவான் உலக மக்களுக்காக அருளிய ஸ்ரீமத் பகவத்கீதையோட 18 யோகங்களையும் 18 படிகளா கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஐயப்பன் சத்திய படிகளை கடந்து தம்ம வந்தடையும் பக்தர்களுக்கு திருவருள் புரிகிறாங்கிறது ஒரு நியதினே சொல்லலாம். 18 படிகளிலுமே 18 திருநாமங்களோட மணிகண்டன் எழுந்தருளிருக்கிறார். அந்த 18 பேர்களை நாம மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாம். குளத்தூர் பாலகன், ஆரியங்காவு ஆனந்த ரூபன், எருமேலி ஏழை பங்காளன், ஐந்து மலைத்தவன், ஐங்கார சகோதரன், கலியுக வரதன், கருணாகர தேவன், சத்திய பரிபாலகர், சற்குண சீலன், சபரிமலை வாசன், வீரமணி கண்டன், விண்ணவர் தேவர், விஷ்ணு மோகினி பாலன், சாந்த சொரூபன், சர்க்குணநாதன், நற்குண கொழுந்தன், உள்ளத்தமர்வான் மற்றும் ஐயப்பன்கிற சபரிமலையில 18 படிகளையும் 18 யோகங்களை கொண்டிருக்கிறார். 18 படிகளுக்கு எப்போதுமே பூஜைகள் நடைபெறுங்கிறதுன்னு சொன்னாலுமே மாத பூஜையின் போது நட திறந்திருக்கக்கூடிய 4 நாட்களிலுமே இரவு 8 மணிக்கு சிறப்பு வழிபாட்டு பூஜை நடக்கும். சித்திரை விசு திருவிழா, ஓணம் பண்டிகை, பிரதிஷ்ட நாள்னு ஒவ்வொரு தினமுமே படி பூஜை நடத்தப்படும். சபரிமலை ஐயப்பன் கோவில் சொன்னாலே பக்தர்களுடைய எண்ணத்துல ஒதுக்கக்கூடிய விஷயம் 18 படிகள் தான். விரதமிருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயனை 18 படி ஏறி சென்று தரிசிச்சாதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். சுவாமியை இப்படி தரிசிக்குங்கிறதான் ஒரு மண்டல விரதம் இருந்து கோவில் சென்று வந்தவங்களுடைய முழு பலனையும் புண்ணியத்தையுமே இதன் மூலமா தான் பெற முடியும்.
18 படிகளுடைய தத்துவத்தை நம்ம மேலுமே பார்க்கலாம். முதல் 5 படிகளை பொறுத்த வரைக்கும் மெய், வாய், கண், மூக்கு, செவி மாதிரியான 5 புலன்களையும், 6 முதல் 13 படிகள் வரை அஷ்டமா சித்திகளையும், 14, 15, 16 படிகள் 3 விதமான குணங்களையும், 17வது படி ஞானத்தையும், 18வது படி அஞ்ஞானத்தையும் குறிக்கக்கூடிய வகையில அமைந்திருக்கிறதா ஐதீகம். சபரிமலை கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய 18 படிகளும் தெய்வாம்சம் நிறைஞ்சது. 1ஆம் படியில சூரிய பகவானும், 2ஆம் படியில சிவனும், 3ஆம் படியில சந்திரனும், 4ஆம் படியில் பராசக்தியும், 5ஆம் படியில செவ்வாய், 6ஆம் படியில ஆறுமுக பெருமான், 7ஆம் படியில புதன், 8ஆம் படியில மகாவிஷ்ணு, 9ஆம் படியில குரு பகவான், 10ஆம் படியில பிரம்மா, 11ஆம் படியில சுக்கிரன், 12ஆம் படியில் திருவரங்கன், 13ஆம் படியில் சனீஸ்வரன், 14ஆம் படியில் யமதர்மன், 15ஆம் படியில் ராகு, 16ஆம் படியில் காளி, 17ஆம் படியில் கேது, 18ஆம் படியில் விநாயகர். இப்படி எல்லா தெய்வங்களுமே ஒருங்கே அணைந்திருக்கக்கூடிய இதுதான் இந்த 18 படி. ஐயப்ப சுவாமி கொடிய அரக்கியான மகிஷியும் வதம் செஞ்சப்ப பயன்படுத்திய ஆயுதங்களும் 18 தான். வில், வாள், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், வீழ்த்தடி, முசளம், கதை, அங்குளம், பாசம், பிந்தி பாலம், வேல், கடுநிலை, பாசம், சக்கரம், பரிகம், சரிகை, இந்த 18 ஆயுதங்களுமே 18 விரதம் வந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் புனித நிறைந்த புண்ணிய அருளக்கூடிய இந்த 18 படிகளை ஏறி சொல்றப்ப அகிலம் காத்திரக்கூடிய ஐயப்ப பெருமாள் தரிசிக்கக்கூடியது ஒரு மிகச்சிறப்பான விஷயம். பாரத போர் நடைபெற்றதுமே 18 நாட்கள் தான். ராமாயண போர் நடைபெற்றதும் 18 மாதங்கள். தேவாசுர போர் நடைபெற்றது 18 ஆண்டுகள். அதனால 18ங்கிற சொல்லுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாம, நம்ம முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாம, நமது பிராப்த வினைகள் நம்ம வாட்டி வதைக்கக்கூடிய சூழ்நிலையில இதை களையதான் நாம் எடுக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு படியுமே நம்முடைய வினைகள் களையும் வகையில தீய குணங்களை விட்டு விலகி பிறவி பெருங்கடலில் மூழ்கடியே வழிகாட்டுதுன்னு சொல்லலாம். முதல் படிகளை பொறுத்த வரைக்குமே எந்த மாதிரியான சிறப்பம்சம் இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். முதல் படி பிறப்பு நிலையற்றுங்கிறத உணரக்கூடிய விஷயம். நாம செய்யற நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்குங்கிற ஒரு உண்மை உணர்ந்து இறையொருளால முக்தி அடைய வேண்டுங்கிற ஒரு ஆத்ம உணர்வு அளிக்கக்கூடியது. இது ஒரு மிகச்சிறப்பான விஷயம், ஒரு மிகச்சிறப்பான யோகம். இரண்டாம் படி சாங்கிய யோகம்னு சொல்லுவாங்க. பரம்பொருளை குருவா உணர்ந்து அவரோட ஆத்ம உபதேசம் பெறக்கூடியதுதான் இந்த இரண்டாம் படியோட தத்துவம்.
மூன்றாம் படி கர்ம யோகம். உபதேசம் மட்டும் போதாது, மனம் பக்குவமும் வேணுங்கிறத உணருது. அதாவது பலனை கருதாம கடமையை செய்யக்கூடிய பக்குவத்தை தான் மூன்றாம் படி நமக்கு உணர்த்தது. நான்காம் படி ஞான யோகம். பாவ புண்ணியங்களை பத்தி கவலைப்படாம எதன் மீதும் பற்றில்லாம அந்த பரமனை அடையக்கூடிய வழியில முன்னேறக்கூடிய பாதையை காட்டக்கூடியது தான் நான்காம் படி. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் எனதுங்கிற சிந்தனை இல்லாம எல்லாற்றையும் தொடர்ந்து இறைவனுடைய சிந்தனையை மனதில் நிறுத்தி வாழ்வுல தொடர்ந்து லட்சியமா நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செயல்படக்கூடிய வழியை காட்டக்கூடியதான் ஐந்தாம் படி. ஆறாம் படி தியான யோகம். கடவுளை அடைய புலனடக்கங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஐம்புலன் சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, காது இதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு அதை இழுத்து இழுப்புக்கெல்லாம் போக விடாம தடுத்து இறைவனோட அருளை ஐம்புலனையும் நல்ல விதமா அடக்கி இறை சிந்தனையால நிரப்பி வாழ்வை நல்படுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ஆறாம் படியோட தத்துவமும் அமைந்திருக்கிறது. ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம். அனைத்துமே பிரம்மங்கிற உண்மையை உணர வைக்கக்கூடியதுதான் ஏழாம் படி. எட்டாம் படி அற்ற பிரம்ம யோகம். எப்போதுமே இறை சிந்தனையில மூழ்கி வேறு சிந்தனைகளாம் இருக்கிறது. ஒன்பதாம் படி ராஜவித்ய ராகோக்கிய யோகம். கடவுள் பக்தி மட்டும் இருந்தாலும் பயனில்லை, உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வச்சு ஏழையோட சிரிப்பில இறைவனை காண வைக்கக்கூடியதுதான் ஒன்பதாம் படி. பத்தாம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல்னு எத்தகைய குணங்கள் இருந்தாலும் அதை இறைவனாவே உணரக்கூடிய விஷயங்கள் தான் பத்தாம் படி. 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம். உலகோட ஆண்டவனையும் ஆண்டவனோட உலகத்தையும் பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றுத்தரக்கூடியதுதான் 11ஆம் படி. 12ஆம் படி பக்தி யோகம்னு சொல்லுவாங்க. இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரங்கிற வேறுபாடு இல்லாம எல்லாத்துலயுமே ஒரு சம தத்துவத்தை காண வைக்கக்கூடியதுதான் 12ஆம் படி. 13ஆம் படி கஷேத்திர கஷேத்திர விபாக யோகம். எல்லா உயிர்களுக்கும் இறைவனை வீற்றிருக்கிறத உணரக்கூடியது. அந்த உயிர்களை இயக்கக்கூடியவரும் அந்த இறைவன் தாங்கிற ஒரு உண்மையான நிலையை உணர வைக்கக்கூடியது தான் 13ஆம் படி. அதே மாதிரி 14ஆம் படி குணத்ராய விபாய யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு இது எல்லாத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை கடந்து துன்பங்களை கலந்து இறை அருளை பாத்திரமாகிறத காட்டக்கூடியதான் 14ஆம் படி. 15ஆம் படி புருஷோத்தம யோகம். தீய குணங்களை அழிச்சு நற்குணங்கள் மட்டும் வளர்த்துக்கிட்டு நமக்குள்ளேயே தெய்வாம்சத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் தான் 15ஆம் படி. 16ஆம் படி வாசர சம்பத்து விபாக யோகம். இறைவனோது படைப்பில் அனைவருமே சமமானவங்கிற ஒரு உண்மையான நிலையை உணர்த்த யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்கக்கூடிய 16ஆம் படி உதவுதுன்னு சொல்லலாம். 17ஆம் படி சாத்ராய விபாக யோகம். சர்வமும் பிரம்மமயங்கிற ஒரு நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு பரம்பிரம்மனுடைய ஞானத்தை பெறதுக்கான வழிகாட்டி தான் இந்த 17ஆம் படி. 18ஆம் படி மோட்ச சந்நியாச யோகம். 18 படிகளையும் படிப்படியாக அடியெடுத்து கடந்து வந்தாலே நம்ம கண்ணெதிரிலே காட்சி தரக்கூடியவர் அந்த மணிகண்ட பிரபு.
பேரொருளியா தரிசனம் செஞ்சு தன்னுடைய வாழ்வுக்கு வளம் சேர்ப்பாருங்கிறதான் ஐயப்பனுடைய 18 படிகளும் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம். ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், 5 கோவில்கள், 3 மலங்கள், இதை கடந்து மனமொன்று வழிபட்டா ஐயப்ப சுவாமியோட திருவருள் நம்ம வந்து சேருங்கிறதான் 18 படிகளுடைய உண்மை. மேலுமே 18 மலை தேவதைகளை வழிபாடு செய்யறதுக்கான படிப்பூஜையை நடத்துறாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். முதல் மலை சபரிமலை, அடுத்ததா பொன்னம்பலமேடு, கவுண்டமலை, நாகமலை, சுந்தரமலை, சிற்றம்பலமேடு, கல்கிமலை, மாதங்கமலை, மயிலாடுமலை, ஸ்ரீ மாதமலை, தேவர்மலை, நீலக்கல் மலை, தளப்பாறை மலை, நீலிமலை, கரிமலை, புதுச்சேரி, அப்பாச்சி மேடு, இஞ்சிப்பாறை. இப்படி 18 மலை தேவதைகளையும் வழிபாடக்கூடிய வழிபாடு தான் இந்த 18 பூஜைகளும் அமைஞ்சிருக்குது. எப்படி ஆகினும் 18ன்னு சொல்லக்கூடிய எண்கள் நம்முடைய வாழ்வுல ஒன்றா இணைந்திருக்கக்கூடிய எண்கள்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனல்.